ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத் கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எழுநூற்றி எண்பது விஸ்வதோமுகி அப்படிங்கிற நாமாவளி.
வீராராத்யா விராட் ரூபா விரஜா விஶ்வதோமுகீ.
முகி அப்படிங்கிறது முகத்தை குறிக்கும். விஸ்வதோமுகி அப்படின்னா எங்கும் பார்க்கிற முகத்தை கொண்டவள். அதாவது தொன்மையான காலத்துல, நான் சொல்றது ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, முகலிங்கம்னு ஒண்ணு இருக்கு. அந்த முகலிங்கம்ங்கிற என்னன்னா, லிங்கம் போட்டு அதுல வெறும் தலை ஒண்டியும் இருக்கும். ரேணுகா பரமேஸ்வரி அப்படின்னு சாமி, மாரியம்மனுக்கு கீழே வெறும் தலை ஒண்டியும் இருக்கும். வெறும் தலை, மற்ற உறுப்பெல்லாம் இருக்காது. லிங்கத்திலையும் அந்த மாதிரி முகம் போட்டிருக்கா. அம்பாளுடைய தலையை தனியா வச்சு வழிபாடு பண்றா. அம்பாளுடைய பாதத்தை தனியா வச்சு வழிபாடு பண்றா. அம்பாளுடைய பாதம் ஒண்டியும் ஆத்மநாத சுவாமி கோயில்ல பாதம் தான் இருக்கும். யோகாம்பாள் சிவயோக நாயகின்னு பேர். பாதம் தனியா வழிபாடு பண்றா. பாத குரடு, பாத குரடுன்னு என்ன? செருப்பு, பாதரட்ச அப்படின்னு சொல்லுவோம். அதை வச்சு வழிபாடு பண்ணுவான். எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்? இந்த விஸ்வதோமுகி அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம், இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இது எல்லாத்துக்கும் கூட சம்பந்தம் இருக்கு. என்னன்னா, ஒரு சிற்பி வந்து ஒரு லிங்கத்தை வடிச்சுட்டு அது அறிவு பொருள் அப்படின்னு சொல்றான். அது ஏதோ கல்லுன்னு நினைச்சுக்காதீங்க, கந்துன்னு சொல்லுவோம். கந்துன்னு தூணு, அது ஏதோ தூணுன்னு நினைச்சுக்கிறான், சிவபெருமானது உள்ள இருக்கார் அப்படின்னு தெரிவிக்கிறதுக்கு அதுல ஒரு முகத்தை போடுறான். அது உள்ள நல்ல கண்ணு மூக்கு வாயோட வெறும் முகம், மற்ற உறுப்பு இல்லை. அப்ப என்ன அர்த்தம்னா, முகம் என்பது அறிவு சார்ந்தது அப்படிங்கிறது.
உடல் ஜடம், முகம் என்பது அறிவு குறிப்பு சிற்பசாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும். விஸ்வத்தோ முகம் அப்படின்னா உலகத்துல எது நடந்தாலும் எந்த இடத்துல நடந்தாலும் என்ன நடந்தாலும் அதை அறிவிக்காமலேயே இயல்பாகவே அறியக்கூடிய பண்பு அம்பாளுக்கு உண்டு. அதை தான் விஸ்வத்தோமுகி, அதை தான் சொல்றது இந்த சிற்பக்கலை அதனுடைய நுட்பம். இப்ப அம்பாளுக்கு வந்து வெறும் கழுத்து வரைக்கும் தான் இருக்கும். அப்ப அறிவு பொருள் தலை இருக்கு, யாரோ வச்சு தலை இல்லாத ஒரு ஒரு வஸ்து வெறும் தலையை வெட்டி வச்சா, இப்ப இந்த இந்த இதெல்லாம் ஆடெல்லாம் விற்கிற அளவு வெறும் தலையை மாத்திரம் வச்சிருப்பா. அந்த மாதிரி இல்லை, அது வெறும் சடலம், ஊன். அது அதை சொல்லல அவர் முகிங்கிறார், பார்க்கறது பிரயோகம். விஸ்வதோமுகி அப்படிங்கிறது என்னன்னா முகம் இல்லாமலேயே எங்கும். அப்ப முகம் என்பது அறிவு குறியீடு, முகம் என்பது இருத்தல் குறியீடு. இருத்தல்னா ஒரு மனுஷன் வாழ்றதுனுடைய குறியீடு. விஸ்வதோ முகம் அப்படின்னா எங்கும் பார்க்கணும். இப்போ வாட்சுன்னு சொல்றோமோ இல்லையோ, வாட்ச்மேன்னு ஒரு ஒரு காவலருக்கு பேர் கொடுக்குறோம். அது என்ன பண்ணுவார் அப்படின்னா அங்க யார் யார் போறா யார் யார் வரான்னு கவனிச்சுட்டே இருப்பார். அப்படிதானே? அதுக்குன்னு ஒரு இடம் கொடுத்துருப்பா. அவ தூங்காம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவ நிற்கிற அந்த வாட்ச்மேன் நிற்கிற இடத்த பார்த்தீங்கன்னா மழையில வெயில்ல வாசல்ல தானே நிற்கணும். அதனால ஒரு உட்கா உட்கார்ந்துக்கிற அளவுக்கு தான் அந்த இடத்துல இடம் வச்சிருப்பா, தூங்கிடப்படாதுன்னு. அப்ப கவனம் அப்படிங்கிறது, கவனிப்பது அப்படிங்கிறதுனுடைய அடையாளம் தான் முகம். விஸ்வத்தோ முகம், எங்கு பார்த்தாலும் அவள் கவனத்திலே எல்லாவற்றையும் வைத்திருக்கிறாள். அவள் இல்லாம இந்த உலகத்துல ஒரு நூல் கூட அசையாது. அம்பாள் இல்லாம சிவனே அசைய முடியாது. சௌந்தர்யலஹரியில மிக அழகா ஆதிசங்கரர் சொல்லுவார், என்ன கிஞ்சித் அப்படின்னு, அம்பாள் இல்லாம ஒரு நூல் கூட அசைய முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பார். அது மாதிரி விஸ்வத்தோமுகி அப்படின்னா என்னன்னா எல்லாவற்றையும் கவனித்து அதனதன் வழியிலே அது அது சிறக்க செம்மையாக தன்னுடைய அருளை வழங்குகிற ஒரு பெரிய கடவுள், அதான் விஸ்வத்தோமுகி. அதுக்கு எந்த விதமான அடையாளத்தையும் நம்ம வைக்க முடியாது. அம்பாள் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனாலதான் வேதம் என்ன சொல்லுவா, ஓம் தத் சத்து ஓம் தத்து அப்படிம்பா.
அப்ப என்ன அர்த்தம்? நம்ம லலிதாசனாமே அதான் சொல்லுவோம். விஸ்வதோமுகம் அப்படின்னா எங்கு பார்த்தாலும் இருக்கா, ஒரு இடத்துல கூட அவ இல்லாம இல்லை, அவ கவனிச்சுட்டே இருக்கா. நம்ம என்ன பண்றதையும் நம்மளை செம்மைப்படுத்துறா. கவனிக்கிறதோட மாத்திரம் இல்லாம செம்மைப்படுத்துறா. செம்மைப்படுத்தி அந்த வாழ்க்கையில நம்மளை நடத்தின்னு போறா. பொன்றாது நின்று புரிகின்றவா. மூச்சு உள்ள வந்ததுலேருந்து மூச்சு வெளில வந்தாலும் அதுக்கப்புறமும் ஆன்மா போய் சொர்க்கத்துக்கு போற வரைக்கும் அம்பாளுடைய உதவி வேணும். அதனாலதான் பொன்றாது நின்று புரிகின்றவான். அதை பார்த்த மாத்திரத்துல அம்பாள் பண்றாளாம். அம்பாளுடைய பார்வைக்கு அவ்வளவு சிறப்பு. முகப்பேருன்னு ஒரு ஊர் இருக்கு. பேரை பாருங்க, முகப்பேரு, திருமுகப்பேரு. என்ன அர்த்தம் அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம். அவ கண்ணு இப்படி பார்த்தா போதும், சமஸ்த க்ஷேமம் வந்துடும். அபிராமி சொல்லும்போது தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும் அப்படின்னு சொல்லிவிட்டு நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடை கண்களேன்னு சொல்றாங்க. கண்ணுக்கு சிறப்பு. அந்த மாதிரி முகச்சிறப்பு இது. இந்த முகம் எதை தரும்? எல்லாவற்றையும் கண்டு கொண்டிருக்கிறாள். அவளுடைய பார்வை, அந்த பார்வையை எல்லாத்தையுமே கொடுத்துரும். அவளுடைய கவனம் இந்த இடத்துல விஸ்வதோமுகம் அப்படின்னு சொன்னான். இந்த விஸ்வதோமுகத்துக்கு ரெண்டு விதமான பயன்பாடு இருக்கு. அம்பாள் எங்கும் இருக்கா அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள தியானம் பண்ணிட்டு அம்பாளை வெளியில தியானம் பண்றது. வெளியில இருக்கிற எல்லா இடத்துலையும் அம்பாள் இருந்துட்டே இருக்கா, பக்கத்திலே இருந்துட்டு இருக்கா, கவனிச்சுட்டே இருக்கா அப்படின்னு ஒரு தியானம். அப்படி தியானம் பண்ணா என்ன ஆகும்னா தவறே பண்ண மாட்டான். அம்பாள் கவனிச்சுட்டே இருக்காளோ இல்லையோ, விஸ்வதோமுகி. அதனால அப்படி தவறுகளிலிருந்து முழுவதுமாய் விடுபடுவார்கள் எங்கு பார்த்தாலும். இதை ஒரு செவி வழி செய்தியினால நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். என்னன்னா, ஒரு அம்மா வந்துதான், அந்த அம்மா கொஞ்சம் வயசாயிடுச்சு. அது சாமிக்கு முன்னாடி காலை நீட்டி உட்கார்ந்துதான். அந்த குருக்கள் வந்து, ஏம்மா இந்த மாதிரி சன்னதிக்கு முன்னாடி கால் நீட்டி உட்காருறியே, அம்பாள் உள்ள இருக்கா அப்படின்னு. அவ எங்க இல்லைன்னு சொல்ல அந்த பக்கமா நீட்டிக்கிறேன்னா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா எல்லா இடத்துலயும் அம்பாள் இருக்கான்னு அர்த்தம். இது ஒரு விஷயம். அதனால நான் வந்து கோயில்ல சொல்ற சாஸ்திரங்கள்லாம் ஆஹ் அதுக்கு விருத்தமாலாம் நாம சிந்திக்க கூடாது. ஒரு தடவை என்னாச்சுன்னா, ஒரு பூசாரி என்ன பண்ணியிருக்காரு, அம்பாளோட கதவை பூட்டாம போயிருக்காரு. அது நாலு பக்கமும் கோயில், நாலு பக்கமும் கதவு உள்ள கோயில், நாலு பக்கமும் நல்லா கவனிங்க, நாலு பக்கமும் கதவு உள்ள கோயில். அதுல ஏதோ ஒரு பக்கமா பூட்டாத போயிட்டார். அந்த வழியா திருடன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதை சொல்றதுக்கு அந்த பூசாரி கிட்ட கனவுல போனாலாம் அந்த அம்மா. அந்த பூசாரி கேட்டானா, அந்த கனவுலயே கேட்டானா, அந்த மாதிரிலாம் உபாசனை பண்ணியிருக்கா சாமியை. நான் எல்லா கதவையும் பூட்டிட்டேனே, நீ எப்படி வெளில வந்தேன்னு. இந்த மாதிரி ஒரு கதவை பூட்டல, அந்த வழியா வந்து சொல்லிட்டு போலான்னு வந்தேன்டா, கதவை சாத்திக்கோ அப்படின்னு. ஏன்னா திருடன் அந்த வழியா வர்றதுக்கு பாக்குறான், அவர் மறந்துட்டு போயிட்டாரு, நம்ம இந்த வழியா போய் நீ கொள்ளையடிக்கலாம் அப்படின்னு பாக்குறதுக்கு அவன் பார்த்துருக்கான். ஆனா அந்த தேவத்தை நீ அந்த கதவை பூட்டாம வந்திருக்கடான்னு கேட்டதுக்கு பூசாரி கேட்டானா, நீ எந்த பக்கமா வந்த, எல்லா பக்கமும் நான் பூட்டிட்டேன்னு. எதுக்கு சொல்றேன்னா பாவனை, இந்த கோயில் உள்ள சாமி இருக்கே அப்படின்னா அவள் அது உள்ளே இருக்க, அந்த பூசாரி அப்படியே நம்புறான், அது உள்ளேயே இருக்கிற மாதிரி அம்பாள் போறா, அதுதான் சொல்லிட்டு போலாம்டா அப்படின்னு வந்தேன்னாவான். அந்த மாதிரி எங்கு பார்த்தாலும் அம்மை இருக்கிறாள். இந்த நாமாவளிய நாம விஸ்வதோமுகி விஸ்வதோமுகின்னு சொல்லியிருந்தா என்ன பலன் அப்படின்னா, அந்த காலத்துல பசு, கோழி, ஆடு இந்த மாதிரிலாம் செல்வம் தானே, தங்கம் அதெல்லாம் திருட்டு போறது வருங்க. அந்த மாதிரி திருட்டு போனவா இந்த விஸ்வதோமுகிங்கிற நாமாவளியை சொல்லி அந்த காலத்துல, இப்ப இல்லை, அந்த காலத்துல ஜெபம் பண்ணியிருக்கா. அப்படி பண்ணினால் எந்த இடத்துல அந்த பொருள் இருக்கு, யார் அதை எடுத்துன்னு போறான் அப்படிங்கிறதெல்லாம் காமிச்சு எங்க பார்த்தாலும் இருக்குமா அந்த நாமாவளி. இதுக்கு பீஜம் மந்திரம் எல்லாமே தெளிவா கொடுத்துருக்கா, தியானம் பண்ணக்கூடிய உருவம் வரைக்கும் கொடுத்துருக்கா. எந்த இடத்துல இருந்தாலும் அதை கண்டுபிடிச்சிருவாளாம். அப்படிப்பட்ட ஒரு நாமாவளி. அதே மாதிரி இழந்த பொருள்களை மீட்டும் நமக்கு தருகிற நாமாவளி. நிறைய பேருக்கு பொருளை இழந்துருவா, அடுத்த வாழ்கிட்ட கொடுத்து இல்லை உதவி பண்ணி அவ கொடுக்காம அந்த மாதிரிலாம் இருந்தா இந்த நாமாவளி சொன்னா திருப்பி அவளா வந்து நம்ம கிட்ட கொடுக்குற மாதிரி இந்த அம்பாள் படுத்தி கொண்டு வந்துடும், நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்த்துரும் நம்ம இழந்த பொருள். அப்படிப்பட்ட நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.